சுளுக்கு?
அவர் பொண்டாட்டியை உரத்திட்டான்.
என்ன குரங்குவாயா? சும்மாரா, இதெல்லாம் கேட்டாங்களா?
அண்ணே, கப்பு டீ.
பாப்பா, அண்ணன் பால் குடிக்கணும். ஏன் அடிச்சா?
ஐயோ,
தம்பி, உன்பால் உள்ள அன்பால் தமிழ் பண்பால் கேட்கிறேன், அவனை ஏன் அடித்தாய்?
அப்படிதான் அடிப்பேன்,
ஐயோ!
புலிப்பாண்டி, அவன் ஒன்ன அற வாங்க வச்சான், அவனை அடிச்ச. தமிழை ஏன்பா அரைஞ்ச?
அப்படிதானே அடிப்பேன். ஏண்டா இந்த ஆளு ஒரு அடி அடிச்சதுக்கு சிபாரிசு கோரிய என்னை எத்தனை பேர் அடிச்சாங்க? என்ன எது கேட்டீங்களாடா? என்ன அடிச்சா மட்டும் சிரிப்பு கும்மாளா பின்னி பின்னி.
பாலுக்கு காசுன்னு.
நானே சுழுக்கால தர்றேன், பால் காசு இது காசு.
புலிப்பாண்டி, சுளுக்குறால அவசரப்படுறியா? நம்ம பூசாரிட்ட போய் ஒரு வேளை மந்திரிச்சுக்கோ, எல்லாம் சரியா போயிடும்.
அண்ணே, மந்திரிச்சுன்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம மடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு. அங்க போனா உங்க சுளுக்கையும் குணப்படுத்திடலாம், சுளுக்கு கொடுத்த பொண்டாட்டியும் குணப்படுத்திடலாம்.
இதையே சொல்லல.
ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ரெயிலே, ஜக்கம்மா தெரிகிற நெய்யிலே. பூ சற்று பொறும்.
ஜாமி,
முதலில் வந்தவர்களை பார்த்துவிட்டு பிறகுதான் நீ. குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது சாமி. இன்னும் என் வயித்துல புழு பூச்சி கூட வைக்கல சாமி.
குழந்தாய், இந்த ஆசிரமத்தில் நான்கு நாட்கள் தங்கினால் போரும், எல்லாம் சரியாகிவிடும்.
எந்திரி.
ஏன் எழுந்து விட்டாய்?
நாங்க ஆசிரமத்துல தங்க வேணாம், எங்களுக்கு குழந்தைய வேணாம். வாடி.
<laughs> பாவம், யாரையோ நினைத்து என்னிடம் மிரளுகிறார்கள்.
சாமி, நான் ஒருத்திக்கு தாலி கட்டினேன். அவன் முதல் ராத்திரி அன்னைக்கு கழுத மாதிரி கத்தி கத்தி எட்டி எட்டி உதைக்கிறா சாமி. என் பொண்டாட்டிய நீங்க தான்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம், பரிகாரம் மட்டும் சொன்னா போதும்.
அப்படியா? வெற்றிலையில் மை போட்டு பார்க்கிறேன். அதாவா ஆபோ.
ஆம்ஸ்
சாமி, இவர் யாரு?
லண்டன் துரை என் மகிமையை பார்த்து என்னுடனே வந்து விட்டார்.
அப்ப உங்க பணம்லாம் இவர்தான் இருக்குமோ?
ஏன் கேட்கிறாய்?
இல்ல ஒரு பேச்சு கேட்டேன்.
ஆ, அதே போல கண்டுபிடித்து விட்டேன்.
கும்ஸ் ஆம்ஸ்
நீ சிறுவனாக இருக்கும் பொழுது ஒரு ஆண் கழுதையும் பெண் கழுதையும் சந்தோஷமாக இருந்தது. அதை நீ கல்லால் அடித்து விட்டாய். அந்த கல் படாத இடத்தில் பட்டு அந்த ஆண் கழுதை இறந்து விட்டது. விதவை பெண் கழுதையிட்ட சாபம்தான் உன் பெண்டாட்டியிடம் வந்து சேர்ந்திருக்கிறது.
ஐயோ சாமி, இதுக்கு பரிகாரமே இல்லையா?
இருக்கிறது. அபாக்கா சுபாக்கா துபாக்கா. <laughs>
என்ன சாமி, எல்லாருக்கும் லிங்கம் தான் வரும், உங்களுக்கு தோசைக்கல் அளவுக்கு தாலி வந்திருக்கு.
இது சாதாரண தாலி அல்ல, உன் தோஷத்தை தீர்க்கும் வேலி. இதை கட்டினால் உன் பொண்டாட்டியின் மூர்க்கத்தனம் காலி. இதற்காக நீ தர வேண்டும் நூத்தி ஒரு ரூபாய் கூலி.
ஆஹா, இனிமே எனக்கு ஜாலி.
சற்று பொறுமகனே, ஒரு அமாவாசை என்று மூக்கிலும் தொடும் மச்சமுள்ள கழுதையை பார்த்து இந்த தாலியை கட்டினால் உன் தோஷம் போகும், சந்தோஷம் வரும். <laughs> ஜிகுபுக்கு ஜிகுபுக்கு ரயிலே, உன் நூத்தி ஒரு ரூபாய் என் கையிலே. <laughs>
ஏன்னா மச்சம் உள்ள கழுதையை நான் பார்த்ததே இல்லையே.
மச்சம் இருக்கிற குரங்கு பாத்திருக்கியா?
எங்க?
நீ பார்த்தது இல்ல?
இல்லையே.
இந்த நீ இருக்கியே. அறிவு கட்டவனே, வாய் வச்சு சும்மா இருடா. நான் மச்சம் உள்ள கழுதைய பார்த்தே ஆகணும். இல்லன்னா நான் பாமா இருக்கும் போது நான் வாழ வெட்டி ஆயிருவேன்டா. வாடா. டேய், உங்க மூஞ்ச காமிக்காதீங்க, மிரள போகுது. இங்க பாரு.
சீ, இது மச்சம் இல்ல.
ஐயோ ஐயோ, நெஞ்சிலேயே உதச்சிருச்சே.
நல்ல வேலை தப்பிச்சீங்க, சந்தோஷப்படுங்க.
ஐயோ ஐயோ. ஆ, கண்ட கண்ட கழுதைகிட்ட நான் உதவாங்க வேண்டியதா இருக்கு. டேய், யார்ட்டையும் சொல்லாதீங்கடா. வாங்க. டேய், மூக்குல மச்சம் இருக்கு.
தொடையிலையும் மச்சம் இருக்குண்ணே.
இருக்கா?
இருக்கு.
இத விடக்கூடாது. நமக்கு சீக்கிரம் இழுத்துட்டு வாங்கடா கழுதைய.
ஏய், யாரா அவன் என் ருக்குமணி மேல கைய வைக்கிறது? ஏண்டா யாரா நீங்க எல்லாம் அழுக்கு துணி திருட வந்தீங்களா?
ஐயா, தப்பா எடுத்துக்கிறாதீங்க. மச்சம் இருக்கிற கழுதைக்கு நான் தாலி கட்டினா எனக்கு இருக்கிற தோஷம் போயிரும்னு ஒரு சாமியார் சொன்னாருங்க. அதனாலதான் இந்த கழுதைய
டேய், இன்னொரு தரம் என் ருக்குமணிய பார்த்து கழுதன்னு சொன்ன உன்னை வெள்ளாவில வச்சு வெளுத்து போடுவேன்.
வெள்ளாவில வேக வச்சாலும் என் நேரம் இப்படித்தாங்க இருக்கும்.
ஐயா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, அண்ணு ரொம்ப தவிக்கிறாரு.
தண்ணிய குடிக்க சொல்லு.
அது இல்ல, உங்க கைதைக்கு இல்ல உங்க ருக்குக்கு எங்க அண்ணன் தாலி கட்டின.
டேய், ருக்குமணி பிறக்கும் போதே ஒரு ஜோசியம் சொன்னான், இதுக்கு மானிட பந்தமோ இல்ல குரங்கு பந்தமோ ஏற்படும்னு. இப்ப மானிடனும் குரங்கும் கலந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு.
ஐயா, என்னையா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சம்மதம் சொல்லுங்க ஐயா.
ஏங்க, உங்களுக்கு மட்டும் பிடிச்சிருந்தா போதுமா? இரு மனம் சேர்ந்தா தான் திருமணம். இருங்க, என் ருக்குமணி கிட்ட உங்களை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்றேன். ஏய் தள்ளுடா, உன்னை காகிதம்னு நினைச்சு ருக்கு தின்னுட போகுது. ருக்குமணி, மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா? ருக்குமணிக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சான். மத்த விஷயங்களை உட்கார்ந்து பேசுவோம் வாங்க.
கொஞ்சம் விட்டா கல்யாண மண்டபமே பார்க்க சொல்ல இருக்க.
அண்ணே சும்மா இருங்க அண்ணே, ஐம்பது பவுன் நகை வாங்கிடலாம்.
அதோட இருபத்தாயிரம் ரூபாய் வரதட்சணை கேளுங்க.
ஏண்டா கழுதையை கட்டினா கூட வரதட்சணை வாங்குறத விடவே மாட்டீங்களா?
சுக்லாம் பிரதரம் சுக்லாம் பிரதரம் சுக்லாம் பிரதரம்.
யோ, ஒரே மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லுவேன்? வேற ஏதாவது சொல்லியா?
சரிசாமி, பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ.
என்னது பொண்ணு அழைச்சிட்டு வரவா?
ஐயோ, நான் மறந்துட்டேன், கழுதையை அழைச்சிட்டு வாங்கோ.
என்னையா சொன்னா கழுதையா?
ஏன் சுவாமி அடிக்கிறேன்? கழுதைன்னு நான் தெரியாத்தனமா சொல்லிட்டேன்.
மறுபடியும் கழுதைண்டா?
கழுதைய கழுதைன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது?
ருக்குமணி அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லியா?
சரி, ருக்குமணியை அழைச்சிட்டு வந்து உட்கார வைங்கோ.
ருக்மணி இங்கதான் இருக்கா? உனக்கு மந்திரம்லாம் தெரியாது, தாலியை கொடு முத.
ஆ, கெட்டி மேல கெட்டி மேல.
மாப்பிள்ள, இப்படி கொஞ்சம் வாங்க. என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். ருக்கு பிறந்ததுல இருந்து ஃபீடிங் பாட்டில தான் பால் கொடுத்தேன். தொட்டில் கட்டி தாளாட்டி தூங்க வைப்பேன். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்தேன். அழுக்கு முட்டையை கூட அளவாத்தான் அது மேல ஏத்துவேன். அதுக்கு மேல என்னால சொல்ல முடியல. துக்கம் தொண்டைய அடைக்குது. மாப்பிள்ள, உலகத்துல கலப்பு திருமணம் கலப்பு திருமணம்னு எதை எதையோ சொல்றாங்க. ஆனா இதுதான் உண்மையான கலப்பு திருமணம். நீங்க நல்லா இருக்கணும்.
பாபா, என்ன இதெல்லாம்?
மாமா, என்னமோ போல இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு. மாமா, என்னமோ தெரியல, ஒன்பது மணில இருந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலுக்குது.
பாபா, உனக்கு என்ன ஆச்சு?
சின்ன ராசாவே, சித்தரம்பு என்ன கடிச்சிச்சு.
ஒன்னையும் கிடைச்சிருச்சா? அந்த சித்தரமுக்கு வேலை இல்லையா? எங்க
மாமா கிட்ட வாங்க.
பாட்டி நல்ல மூடோட தான் இருக்கா. எதுக்கும் காலை ஒரு தடவை தொட்டு பார்ப்போம்.
இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது?
டேய் புலிப்பாண்டி, உன் தோசை போச்சு. இனிமே வாழ்க்கையில வெற்றி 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 வெற்றி. இன்று சொர்க்கத்தில் திறப்பு விழா, புது சோலைக்கு வசந்த விழா, பக்கத்தில் பருவ நிலா இரவை தரும்.
ஆஹா மாமா, யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு.
அட காத்துல ஆடுது.
இல்ல, சிவ பூஜையில கரடி மாதிரி யாரோ கதவு தட்டுறாங்க மாமா.
இந்த வீட்டுல இங்கதான் தெரியாத கரடி கொப்பனா தான் இருக்கும். அட
மாமா, இதே நாங்க கழுத்துல தாலியோட கழுத வந்து நிக்குது.
நான் தான் கட்டினேன்.
அப்போ இதுதான் எனக்கு சக்காலத்தியா? புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக, புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக, அவர் புல்லாங்குழலில் உள்ளம் மயங்கும் கண்மணிக்காக. அடுத்து என் சக்காலத்தி. ஐயோ, எல்லாம் தட்டு. ஐயோ ஐயோ, வாங்க. என் கட்டில எல்லாம் போட்டு உடைக்கிறாளே. போடி வெளியில, என் சக்காலத்தி கூட்டிட்டு போங்க வெளியில.
பாபா
அப்பா, நம்ம போயிட்டேன்பா, நான் மோசம் போயிட்டேன்.
எல்லா விஷயமும் கேள்விப்பட்டு எரிமலையா வந்திருக்கிறோமா?
மாமா,
என்னடா மாமா, ஏண்டா என் ஒரே ஒரு பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சிருந்தா, ஐயோ ஒரு கழுதைக்கு தாலி கட்டி கூட்டியாந்திருக்கே.
நான் சின்ன வயசுல செஞ்ச தப்புக்கு பரிகாரமா தான்.
சின்ன வயசுல இருந்தே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது, வெளியே போடா. என் பொண்ணு இனிமே உன்னோட வாழ மாட்டா. வாமா போலாம்.
மாமா
மாமா,
நீ வாமா,
மாமா
மாமா.
பெரிய லைலா மஜ்னு, நீ வாமா.
மாமா.
மாப்பிள உயிரை ஊத்தல் ஆடிக்கிட்டு இருக்குதே சாமி. எங்க கஷ்டம் தெரியாம நீங்க நிச்சயில இருந்தா எப்படி சாமி?
ஆ, அபாக்கா சுபாக்கா டுபாக்கா, அடி பலமாக பட்டிருக்கிறது. ஏதாவது செய்தீர்களா?
எல்லாம் செஞ்சாச்சு. கடைசியா உங்களை கேட்டுக்கிட்டு மாப்பிள்ளைக்கு நாங்க போட்ட செயினை கழட்டிக்கலான்னு வந்திருக்கோம்.
போருங்க. மனைவியின் மாங்கல்ய பலம்தான் இவரை.
பாட்டை யாருக்கு பாடுறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். தலைவருக்கு பாடின பாட்டை இவனுக்கு பாடலாமா?
அப்ப வேற பாட்டு இருந்தா சொல்லுங்க, நான் பாடுறேன்.
மாமா,
மாமா கண் முழிச்சிட்டீங்களா? நான் இவ்வளவு நேரம் பூஜை பண்ணியும் நீங்க கண் முழிக்கவே இல்ல. அந்த கழுத மணி அடிச்ச உடனே நீங்க கண்ணு முழிச்சிட்டீங்க. என் தாலிக்கு இல்லாத மகிமை அந்த கழுத கழுத்துல இருக்கிற தாலிக்கு இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களுக்கு பொருத்தமான ஜோடி அந்த கழுதை தான். நீங்க அது கூட வாழுங்க. நான் போறேன்.
மாமா எங்க போற?
மா, திருச்சிக்கு போறேன்.
திருச்சிக்கா? எதற்கு?
அங்க பெண்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற சாமியார் இருக்காரா, நான் அங்க போறேன்.
திருச்சிக்கு எதற்கு? நான் இருக்கிறேன், என் ஆசிரமத்திலே தங்கலாம்.
அடி சேர்ப்பால.
நீங்க யாரும் எந்த ஆசிரமத்துக்கும் போக வேண்டாம். என் மக ருக்கு இனி உங்க வாழ்க்கையில குறுக்கிட மாட்டா. ஏன்னா நான் என் மக ருக்குவை கூட்டிட்டு அந்த ஆசிரமத்துக்கு போறேன். நீங்க பல்லாண்டு வாழ்க. அம்மா ருக்கு, நீதான் அந்த ஆசிரமத்துக்கு லாயக்கு. வா.